எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் எதுவும் நான்வெஜ் எதுவும் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு தொட்டுக்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல். இந்த வாழைக்காய் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் வறுக்கிற மாதிரி செய்வாங்க இல்லைங்களா, வாழைக்காவை சீவி அந்த ஸ்டைலில் தான் வாழைக்காய் வறுவல் செஞ்சுருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஊறுகாய். இந்த பூண்டு ஊறுகாய் வந்து கடையில் வாங்கின பூண்டு ஊறுகாய் தான். அந்த 1 ரூபாய்க்கு பூண்டு ஊறுகாய் விற்கும் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் வச்சுருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட்டு. முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றி ஒரு அருமையான ஆம்லேட்டு. ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு. பாருங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 505 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 2 நாளாக தான் நான் வந்து வீடியோவில் வந்து நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். இன்னும் ஒரு 10 டேஸில் எப்படியாவது ஒரு 500 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் நான் சொல்லி ஒரு 5 நாள் கூட ஆகலை. ஒரு 2 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. 447 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அதிலிருந்து இந்த ஒரு 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா, சாரி ஒரு 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா 505 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம Foodie boy karuna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அந்த 505 பேருக்குமே இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 505 பேருமே எனக்கு யார் என்னன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய நண்பர்களோ என்னுடைய உறவினர்களோ அவங்க யாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு தெரியும். ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு சேனல் வச்சுருக்கேன் அப்படின்றது என்னோடய ரிலேட்டிவ் யாருக்குமே தெரியாது. ஸோ முகம் தெரியாத அந்த 505 பேருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் நம்ம Foodie boy karuna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பாடு எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பார்த்துருவோம். பாருங்கள், புளி சாதம். இந்த சாதத்தில் வந்து இந்த பருப்புலாம் போடுவாங்க இல்லைங்களா, கடலப்பயிறு அந்த மாதிரி எதுவுமே போடலைங்க. சிம்பிளாக செஞ்சுருக்கிறாங்க. எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துருவோம். நல்லா இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் இருக்குது. வாழைக்காவை பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மீன் மாதிரி கட் பண்ணி வறுத்துருக்காங்க.
அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஊறுகாய் இந்த சாதத்துக்கும் வாழைக்காய் வறுவலுக்கும் அருமையாக இருக்குது. எங்கள் வீட்டில் எப்போதுமே இந்த மாதிரி சாதம் ஏதாவது வச்சாங்கன்னா கண்டிப்பாக ஊறுகாய் இல்லை மோர் மிளகாய் இல்லை ஆம்லேட் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுருவாங்க. அதை வச்சு அப்படியே சாப்பிட்ற வேண்டியதான். ஏன்னா வெறும் சாதமாக சாப்பிடு அப்படின்னா சாப்பிட முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால ஏதோ ஒன்று செஞ்சுருவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மோர் மிளகாய் வந்து முடிஞ்சிட்டு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மோர் மிளகாய் இல்லை, ஆம்லேட்டை சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இருக்காங்க பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துருவோம். அருமையாக இருக்குது. எனக்கு வாழைக்காய் தாங்க. ஆஹா, இந்த வாழைக்காய் நீங்களே பாருங்கள், உண்மையாலுமே ஒரு மீன் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது இந்த வாழைக்காய். நல்ல முறையில் செஞ்சுருக்கிறாங்க. பூண்டு ஊறுகாய் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆச்சியில் இந்த ருசி அப்படின்ட்டு ஒரு பிராண்ட் இருக்குது ஊறுகாயில். அது கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டி கடையில் கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு தக்காளி மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஊறுகாய் ஒன்று இருக்குங்க. அது வந்து தக்காளி ஊறுகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஊறுகாய் பிடிக்கும். சில பேருக்கு மாங்காய் ஊறுகாய் பிடிக்கலாம், எலுமிச்சை ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், அடுத்து பார்த்து நான் சொன்ன இந்த தக்காளி ஊறுகாய். அதில் கூட பச்சை மிளகாய் ஊறுகாய் கூட இருக்குது அதில் இருக்குது தானே. எனக்கு வந்து பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு தக்காளி ஊறுகாய் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இன்றைக்கி நான் கடைக்கு போனப்போ வாழைக்காய் வாங்க கடைக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஊறுகாய் சரி இன்னைக்கு புளி சாதம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அந்த ஊறுகாய் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒருவா ஊறுகாலாம் நீங்கள் சாப்பிடுவீங்களா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ஊறுகாய் அருமையாக இருக்குது. நம்ம ஒருவா ஊறுகான்னு சொல்கிறோங்க. இந்த ஒருவா ஊறுகாயை வச்சு பல லட்சம் பேர் குடும்பம் சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒருவா ஊறுகாய் அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சாப்பிட்ற உணவு முறை, உடுத்துகிற உடை, அதெல்லாம். அந்த வகையில் இந்த ஒருவா ஊறுகாலாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ எங்களே எடுத்துக்கோங்க, நாங்கள் இருக்கிற லெவல் அவ்வளோதான். ஒருவா ஊறுகாய் சாப்பிட்ற லெவலில் தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த மாதிரி லட்சக்கணக்கான ஏழை மக்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த உருவா ஊறுகாய் வந்து இன்னும் உதவிக்கிட்டு தாங்க இருக்குது. அதுதான் உண்மை. இன்னும் கிராமப்புறங்கள்லாம் போய் பார்த்தோன்னா இந்த உருவா ஊறுகாய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் ஊறுகான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எலுமிச்சம் பழம் காய் ஊறுகாய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சம் காய் ஊறுகாய், இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆம்லேட் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. அதாவது இந்த ஆம்லேட் பேர் வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஆம்லேட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலாவை கொட்டி எங்கள் வீட்டில் அருமையாக செய்வாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல முறையில் செஞ்சுருக்காங்க. வேணாம் வேணாம், முடிச்சாரணும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வேறு லெவல். இந்த முட்டையோட ரைஸை கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா.